தூக்கமின்மையால் உங்கள் உடம்புக்கு ஏற்படும் ஐந்து ஆபத்துகள். நல்ல தூக்கம் உடல் நலத்துக்கும் மனநிலைக்கும் மிகவும் முக்கியம். ஆனால் தூக்கமின்மை நீண்ட காலமாக தொடர்ந்தால் உடலில் பல்வேறு ஆபத்துகள் உருவாகலாம். இந்த வீடியோவில் தூக்கமின்மையால் ஏற்படும் ஐந்து முக்கியமான பிரச்சனைகளை பார்க்கலாம். முதலாவது, நினைவாற்றல் குறையும். மூளை சரியாக ஓய்வு பெறாததால் ஞாபகம் வைத்துக் கொள்வதிலும் புதிதாக கற்றுக்கொள்வதிலும் சிரமம் ஏற்படும். இரண்டாவது, இருதய நோய்கள் வரும் வாய்ப்புகள் அதிகம். இரத்த அழுத்தம் உயர்வதோடு இதய சம்பந்தமான நோய்களின் ஆபத்து அதிகரிக்கிறது. மூன்றாவது, உடல் எடை அதிகரிக்கும். தூக்கமின்மையால் ஹார்மோன்களின் சமநிலை பாதிக்கப்படும். இதனால் அதிக உண்ணும் பழக்கம் உருவாகி உடல் எடை அதிகரிக்கும். நான்காவது, நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். உடலுக்கு தேவையான ரிப்பேர் மற்றும் ஹீலிங் தூக்கத்தின் போது மட்டுமே நடக்கும். தூக்கம் குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி பாதிக்கப்படும். ஐந்தாவது, மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு ஏற்படும். தூக்கமின்மை நீண்ட காலமாக இருந்தால் மன அழுத்தம், கவலை, டிப்ரெஷன் வரக்கூடும். உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியமான தூக்கத்தை பெறுவது அவசியம். இன்று இரவே உங்கள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த எளிய வழிகளை முயற்சிக்கவும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள்.